இந்து மதத்தின் மீது இருக்கக்கூடிய பரிகாச குற்றச்சாட்டுகள் ஏராளம். குறிப்பாக மேநாட்டு மதத்தைச் சேர்ந்தவர்கள் அள்ளி வீசுகிறார்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த இந்து மத தெய்வங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆளாளுக்கு ஒரு பிராணி மேலே உட்காந்துருப்பாங்க, அல்லது ஒரு பறவை மேலே உட்காந்துருப்பாங்க. இது பார்க்கறதுக்கே ரொம்ப ஃபன்னியாக இருக்குது. ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூலில் இருக்கிற பிள்ளைக்கு பள்ளி கதை சொல்லும்போது ஒருத்தன் இருந்தானா, அவனுக்கு வந்து பல இடங்களுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு வாகனமாக ஒரு பூனைக்குட்டி இருந்துச்சான். அந்த பூனைக்குட்டி மேலே உட்காந்துக்குவானா, போனால் போகுமா, வான்னா வருமான்னு சொன்னால் அந்த பிள்ளை கலகலன்னு சிரிக்கும், ரசிக்கும். இது வந்து எல்கேஜி யூகேஜிக்கு ஓகே. ஒரு மதங்கிற ஒரு லெவலுக்கு வரும்போது அஞ்ஞானம் போய் ஞானம் வந்து மோட்சம் போகிறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு லெவலில் அங்கே தெய்வங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு பிராணி மேலே உட்காந்துருக்குன்னா அது என்னது அப்படின்னு அவங்க எவ்வளவோ வார்த்தைகள் சொல்லி கேலி பண்ண நாக்கு துடிக்குது, வேண்டாம் அப்படின்னு ஒரு மாதிரி அடக்கமாக கேட்குறாங்க. அவங்க சொல்கிறதுல ஒரு உண்மை இருக்குது. என்னென்னா, ஏறக்குறைய இந்து மத தெய்வங்களில் வாகனம் இல்லாத தெய்வமே இல்லை. என்னென்ன விதமான வாகனம்? பிள்ளையாருக்கு எலி, பெருமாளுக்கு கருடன், பிரம்மாவுக்கு அன்னம், சிவனுக்கு காளை, இந்திரனுக்கு யானை, முருகனுக்கு மயில், பைரவனுக்கு நாய், வருணதேவனுக்கு மகரம், வட இந்தியாவில் மகாலட்சுமிக்கு ஆந்தை, ராமருக்கு குரங்கு, குதிரை வாகனம், சிங்க வாகனம், புலி வாகனம், இப்படி காட்டில் இருக்கக்கூடிய எல்லா விலங்கு பறவைகளுக்கும் ஒரு டியூட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்க கேள்வி என்ன அப்படின்னா,